மலை கிராமத்துக்கு போயிருந்தப்ப இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் ரீடு அப்படிங்கிற ஒரு என்ஜிஓ அமைப்பும் சேர்ந்து ஒரு பேருந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க பள்ளி குழந்தைகளுக்காக. அதில் வந்து பள்ளி குழந்தைகள் வந்து பயணித்து பக்கத்தில் இருக்க கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு போய் வருவது வழக்கம். சில நேரங்களில் வந்து குழந்தைங்க வரல அப்படின்னா அந்த ஸ்கூல் வாத்தியாரே போய் அவங்க வீட்டுக்கு போயிட்டு குழந்தைங்க ஏன் வரல அப்படின்னு சொல்லி கையோடு கூட்டிகிட்டு போவது வந்து வழக்கம். அப்படி தான் ஒரு வாத்தியார் வந்து வெளியூரில் கவர்மெண்ட் வேலை கிடைச்சும் வேணான்னு சொல்லி இந்த ஊரில் ஒரு டெம்பரரியாக வேலை செய்கிறாரு.
இப்போ எதிர்கால நிற்கிற வாத்தியார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலை கிராமத்தை சேர்ந்தவர். இவரே வந்து இங்கே வந்து பிஎஸ்சி பிஎட் படிச்சுட்டு வெளியூரில் வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிது. ஆனால் அவங்க அப்பா வந்து நீ வெளியூர்லலாம் போய் வேலை செய்ய வேண்டாம், கவர்மெண்ட் வேலை வேணாலும் பரவாயில்ல, கிடைக்க இல்லாட்டியும் பரவாயில்ல, இந்த ஊர்லேயே வந்து நீ வாத்தியாராக வேலை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலை கிராமத்தில் உள்ள ஸ்கூலுக்கு வந்து ஒரு வாத்தியாராக வந்து இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து நம்ம ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுவோம். வணக்கம் சார், ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் sir. Okay sir, okay sir.